புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட தீவிரமான ரசிகன் நான். ஆனால் ஒரு வாட்டிலாம் பார்த்துக்கா பத்தாது, 50 வாட்டி பார்த்துக்கிட்டே இருப்போம். இன்னைக்கு இந்த ஷோ பார்த்துட்டு நெக்ஸ்ட் அடுத்த ஷோ பார்ப்போம். பார்த்தது ப்ரூஸ்லி என்டர் the dragon வந்து ஒரே ஷோ வந்து 7 ஷோ போட்டாங்க அங்கே திருச்சியில். 7 ஷோவும் நான் திருப்பி அப்படியே மாற்றி மாற்றி பார்த்துருக்கேன். அதே மாதிரி தலைவர் படம் நான் பார்ப்பேன். ஏன்னா அவரோட ஸ்டைலு, அவரோட அழகு, அவர்
அந்த கரிஷ்மா.
ஆமாம், அது இல்லாமல் அவரோட உபதேசம், எந்த லேடிஸ் பார்த்தாலும் அம்மாவை நினைக்கணுங்கிற அந்த அவரோட ஒழுக்கம், அவரோட உபதேசம் தான் நான் கேட்டேன். அந்த உபதேசம் கேட்ட தலைவரை 1977 சிஎம் அவர் திருச்சிக்கு வராரு. விளையாடும் போது நான் வந்து வெள்ளமண்டிங்கிற இடத்துல வந்து சிலம்பம் சுத்தம். சிலம்பம்னா அந்த கல் தூக்கி எறிவாங்க, கவசக்கலைன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு கல் என் மேலே படக்கூடாது.
ஓ!
தலைவர் வராருன்னு புளியங்கோட்டை இருக்கு இல்லையா, புளியங்கோட்டை தூக்கி அடிப்பாங்க.
ஆமா.
அடிக்கும்போது நான் வந்து கவசக்கலை சுத்தும் போது இந்த புளியங்கோட்டை அப்படி பரவாயில்ல தெரிச்சு அப்படி விழுந்துச்சு. அப்போ தலைவர் மேலே இருந்து பார்த்துருக்காரு, என்ன அவன் அப்படி ஒரு, அவரும் சிலம்பத்தில் பெரிய அல்லா, உலகத்திலே அவர் ஒரு பெரிய மாவீரன், அவர் மாதிரி ஸ்டைலாவோ அவர் மாதிரி சண்டை சுற்றுற ஆளே கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
பெரிய ஆள். ஆமா. ஆளே கிடையாது.
தலைவர் பார்த்தாராங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. தலைவர் பார்க்கணும் அப்படின்னு சுத்துறானா, வேகம் அவ்வளோ வேகம், சும்மா கட்டி பிடிச்சா தலைவர்.
ஓ!
நான் வேர்வை நாத்தம் இன்னும் கேட்டோம்னா எப்படி இருப்பேன் பாருங்க.
ஆமா, ஆமா.
அவங்க கட்டி பிடிச்சிட்டு முத்தம் கொடுத்தாரு. அது எனக்கு தலைவராக கனவா உண்மையானே நான் கிள்றேன் என்ன.
<laughs>